மத்தேயு 23ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல பாருங்க. பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீசர்களையும் நோக்கி, வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்னா, அவங்க வந்து நியாயப்பிரமாணத்தை அவங்களுக்கு என்ன செய்யறாங்க? போதிக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து கொண்டு போதிக்கிறார்கள். ஆனா அவங்க அதை செய்யறது இல்லை. பாருங்க 4வது வசனம், சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள்களின் மேல் சுமத்துகிறார்கள், தாங்களோ ஒரு விரலினாலும் அவைகளை தொடமாட்டார்கள். தங்கள் கிரியைகளை எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்குகிறார்கள். தங்கள் வஸ்திரங்களின் தொங்கல்களை என்ன செய்யறாங்க? பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் ஜெப ஆலயங்களில் முதன்மையான ஆசனங்களையும் சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் என்ன செய்யறாங்க? விரும்புகிறார்கள். இப்ப இதுக்கும் நம்ம தியானிக்க போறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா பிரதர்? எஸ், இருக்கு. சபை என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பலமுறை தியானிச்சிருக்கிறோம். சபையில் என்ன இருக்கிறது? சபைனா என்ன? கட்டடம் கிடையாது, விசுவாசிகளுடைய கூடுகை. நாம தான். இந்த இடம் அல்ல, இந்த செவுரு அல்ல, நாம தான் சபை. நாம அப்படி ரோட்ல போய் உட்காந்தாலும் அதான் என்னது? சபை. அப்ப இடம் பொருட்டல்ல, நாம தான் சபை. சரி, சபையில என்ன பண்ணணும்? இங்கு வசனம் சொல்லுகிறது, இவங்க என்ன பண்றாங்கன்னா, வேத பாரகர்கள் தங்களை முதலாவது தனியாக பிரித்து காண்பிக்க விரும்புகிறார்கள். அங்க இருந்த சாதாரண யூதர்களோடு யூதர்களாக இவங்க என்ன பண்ணல, இல்ல. ஃபர்ஸ்ட் அதை நாம தெரிஞ்சுக்கணும். யூதர்களோடு யூதர்களா அவங்க இல்ல, தங்களை தனியா பிரிச்சு காண்பிக்க அவர்கள் ஆசைப்பட்டாங்க. அப்ப தனியா பிரிச்சு காண்பிக்கணும்னா என்னெல்லாம் செய்யணும்? நார்மலா மக்களோடு மக்களா இருக்கிறதற்கும் தனியா தங்களை பிரிச்சு வைக்கிறதற்கும் சில வேலைகள்லாம் செஞ்சாதான் அவங்க தனியா தெரிவாங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க போட்டிருக்கிற அந்த 5வது வசனத்துல பாருங்க, தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரங்களின் தொங்கல்களை என்ன செய்யறாங்க? வித்தியாசப்படுத்துகிறார்கள். முதல்ல உங்களை மாதிரி நாங்க இல்ல, நீங்கள் நானும் சாதாரணமான ஒரே மாதிரி மக்களுக்கு தெரியக்கூடாது. நான் ஒரு போதகன், நான் ஒரு ஊழியன், பாஸ்டர், ஐயரு, குருவானவர், பிஷப், ரெவரண்ட், இப்படி நிறைய இருக்கிறாங்க பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க செய்யற வேலை என்னன்னா, வித்தியாசத்தை காண்பிக்கிறார்கள், பிரிவை காண்பிக்கிறாங்க. நீங்களும் நானும் சமம் அல்ல என்பதை காண்பிக்கிறார்கள். உங்ககிட்ட ஒரு கேள்வி, ஊழியரும் விசுவாசியும் சமமா? அப்ப அவர் ஊழியருங்கிறதுக்கு எந்த ஒரு மரியாதையுமே இல்லையப்பா.
ஆமா, எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல நாம் என்ன வாசிக்கிறோம்? சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக சிலரை அவர் என்னவாய் வைத்திருக்கிறார்? அப்போஸ்தலராக, சிலரை தீர்க்கதரிசிகளா, சிலரை போதகராக, சிலரை என்ன செய்கிறார்? மேய்ப்பராக, சில இப்படி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? இது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலை. சில பேர் டீச்சரா வேலையில இருக்கிறீங்க, சில பேர் வேற ஒரு ஆபீஸ்ல வேற ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க. தேவனுடைய பார்வை நம்ம எல்லாரும் என்னதான்? சமம். எனக்கு போதிக்கிற ஒரு வேலையை தேவன் கொடுக்கிறார், எனக்கு ஒரு பாரத்தை கொடுக்கிறார். நீங்க இல்லைன்னா நான் இல்லை, நீங்கள் இருக்கிறதுனால தான் நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? போதிக்கிறேன். உங்களால தான் நாங்க நின்று கொண்டு இருக்கிறோம். அப்ப நீங்களும் நானும் சமம். ஆனால் செய்யற வேலை என்னது? வித்தியாசமா இருக்கலாம். தேவன் உங்களுக்கு ஒரு பணியை வைத்திருக்கிறார், எனக்கு ஒரு பணியை வைத்திருக்கிறார். ஆனா ஒரு காலும் நாம எந்த விதத்திலும் ஏற்றத்தாழ்வாக பார்க்கப்படுவது இல்லை. அப்ப நீங்களும் ஊழியரா இருந்தாலும் சரி, வேற என்ன பிஷப்பாவே இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, சமம். ஆனால் அன்றைக்கு இருந்த வேத பாரகர் பரிசேயர் இயேசு அதான் சுட்டி காண்பிச்சாரு. எதுக்காக இவங்கள் தங்கள் வஸ்திரத்தின் நாடாக்களை பெரிதாக்குகிறார்கள்ங்கிற அதெல்லாம் ஆண்டவர் ஏன் நோட் பண்ணணும்? இன்னைக்கு யாராவது ஒருத்தர் இப்படி சொன்னா நீங்க என்ன சின்ன சின்ன விஷயத்துல கூட என்ன பண்றீங்க, குறை கண்டுபிடிக்கிறீர்களே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுருவாங்க. இயேசு கிறிஸ்து இன்னைக்கு இருந்தாருன்னா இன்னைக்கு அவர் அப்படித்தான் சொல்லியிருப்பார். என்னப்பா உன்னுடைய வஸ்திர தொங்கல்ல நாடாவை என்ன பண்ணிட்டு இருக்கிற, பெரிதாக்குற. ஏன்? நார்மலா வஸ்திர தொங்கல்ல அந்த நாடா அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கு. இவங்க மட்டும் தனியா ஆர்டர் பண்ணி என்ன பண்றாங்க, அதுல நல்ல ஜரிகையை வைங்க, எக்ஸ்ட்ரா தெரியணும், ஒரு பெருசா ஒண்ண நான் வித்தியாசப்படுத்தி காமிக்கணும். நார்மலா எல்லாத்துக்கும் ஒரு வஸ்திரம் இருக்கு என்று சொன்னால் இவர்கள் அதை விட பெருசா காண்பிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல சபையிலே ஏற்றத்தாழ்வை தானாக உண்டு பண்ணுகிறார்கள். மக்கள் தங்களை மதிக்க வேண்டும் என்று நடத்துகிறார்கள். This is not a church. Theos Gospel Hall அதை ஊக்குவிப்பது இல்லை. ஏன்னா வேதாகமத்தில் அது இல்லை. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு சமமான பார்வையைத்தான் தேவன் பார்க்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் சில இடங்களிலே, உங்களை நடத்துகிற மூப்பர்களை கனப்படுத்துங்கள், மரியாதை செலுத்துங்கள். ஆனால் பல இடங்களிலே வித்தியாசப்படுத்தி அவங்க ஏதோ உங்களை மாதிரி இல்லை, அவங்க வித்தியாசமானவர்கள்ன்ற அர்த்தத்துல அவர் என்ன பண்ணவே இல்லை, எந்த ஒரு இடத்துலையும் சொல்லல. சில இடங்களை மூப்பரை கனப்படுத்த சொல்லுகிறார். அண்ணா பிலிப்பியர்ல வாசித்தா தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள் என்று பிலிப்பியருக்கு சொல்லுகிறார். சில இடங்களை ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுகிறதுல முந்துங்கன்னு சொல்றாரு. ஆக மொத்தத்துல முதலாவது ஒன்றை நாம் புரிந்து கொள்ளலாம். சபையில் எந்த ஒரு பொறுப்பில் இருந்தாலும் சரி, அங்கு எல்லாரும் என்னதான் சமம், எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் சர்ச்சினுடைய அடிப்படையே இதுதான்.